இப்ப இன்னைக்கு உலகத்துல வந்திருக்கிற உலக பதட்டம், கொஞ்ச நாட்களுக்கு முன்னால இந்த கொரோனா என்கிற ஒரு கொள்ளை நோய் பதட்டம் உலகம் தழுவின பதட்டமாக வந்ததை போல இன்றைக்கு பல உலக தேசங்கள் பயந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் இஸ்ரவேல் பலஸ்தீனாவில் நடக்கிற யுத்தம். இஸ்ரவேலில் நடக்கிற பலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் நடக்கிற இந்த போராட்டம் என்பது அடிக்கடி நடக்கிற ஒரு போராட்டம் தான். நீங்க எப்போ பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது. நாங்களே பலமுறை இஸ்ரவேல் தேசத்துக்கு போயிருந்த போது இப்படிப்பட்ட கலவர சூழ்நிலைகளை சந்தித்திருக்கிறோம். கலவர சூழ்நிலைகள் என்றால் ஒரு யுத்தம் மாதிரியே இருக்கும், மினி போர் மாதிரி இருக்கும். திடீர்னு மோதி கொள்வார்கள், திடீர்னு சண்டை போட்டுக் கொள்வார்கள். அந்த பழைய அந்த எருசலேம் தேவாலயம் இருந்த இடத்துல மகமதியருடைய மசூதி இருக்கிற பகுதியில அது ரெண்டும் ஒட்டி ஒட்டி இருக்கிறது. எந்த நேரமும் ஒரு பதட்டம் இருக்கும். அது மாதிரி அடிக்கடி சண்டைகள், கலவரங்கள், போராட்டங்கள், குண்டு வீசுதல், தாக்குதல் நடக்கும். ஆனால் யுத்தம் என்று அறிவிக்கப்படாது. ஆனா இந்த முறை இஸ்ரவேல் தேசம் இதை ஒரு யுத்தம் என்று சொல்லுகிறது. அப்ப யுத்தம் சொல்லிட்டா இதனுடைய தாக்குதல், இதனுடைய மரணம், சேதம் போன்றவைகள் அதிகமாக இருப்பது மாத்திரம் இல்லாம இந்த தேசம், குறிப்பிட்ட இந்த இஸ்ரவேல் தேசம் பல உலக பெரிய தேசங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு தேசம். பல தேசங்களுடைய ஆதரவையும் பல தேசங்களுடைய எதிர்ப்பையும் சம்பாதித்த ஒரு தேசம். இந்த தேசத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தால் அது பல தேசங்களுக்குள்ளே பாதிப்பை உண்டு பண்ணி ஒரு கூட்டம் பேர் ஆதரிப்பாங்க, ஒரு கூட்டம் பேர் எதிர்ப்பாங்க. இது ஒரு உலக போராக மாறிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நிறைய தேசங்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்க தேசம் ஒரு வல்லரசு தேசம், ரஷ்ய தேசம் ஒரு வல்லரசு தேசம். இந்த ரெண்டு தேசமுமே இந்த போரை குறிவைத்து தங்கள் தங்களுடைய இராணுவத்தையும் ஆயுதங்களையும் ஆயத்தப்படுத்துகின்றன. இதுதான் இந்தியா போன்ற மற்ற தேசங்களுக்கு பயத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு உலக போர் மாதிரி வந்துவிட்டா நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த யுத்தத்துல ஈடுபட்டு ஆக வேண்டியிருக்கும். அதுல கலந்து கொள்ளுகிற தேசங்கள்ல எல்லாம் பெரிய பெரிய பாதிப்புகள் உண்டு பண்ணும். இரண்டு உலகப் போர்கள் இதுவரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முதலாம் உலகப் போரை விட இரண்டாவது உலகப் போர் அதிக மரணத்தையும் சேதத்தையும் சந்தித்தது. காரணம் என்னன்னா அதில் பயன்படுத்தின ஆயுதங்கள், வெப்பன்ஸ், காரியங்கள். ஆனா இப்போ ஒரு முறை இப்படிப்பட்ட யுத்தம் வந்தால் இது ஒரு அணு ஆயுத போராக, ஒரு நியூக்ளியர் வாராக இருக்கும். நியூக்ளியர் வார் என்பது பல மைல் தூரங்களுக்கு அல்லது பல தேசங்களை ஒரே நேரத்தில் பாதிக்கக்கூடிய ஆயுதங்களை உபயோகப்படுத்துவதை பற்றி சொல்லப்படுகிறது. அப்ப இதெல்லாம் பற்றி நம்ம நேற்றைய தினத்துல நான் சொன்னேன். இந்த பயம்தான் இன்றைக்கு ரொம்ப தீவிரமாக பரவி இருக்கிறது. நம்ம இதை ஏதோ ஏனோ தானோ என்று சாதாரணமான ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்க ரொம்ப கவனமாக இதற்காக ஜெபிக்கணும். ஜெபிச்சு சீக்கிரமே அந்த இடத்தில் ஒரு சமாதானம் வர வேண்டும் என்பதை பற்றி நீங்க அதுக்காக மன்றாடணும். இஸ்ரவேல் தேசத்துல நடக்கிற இந்த போர் பற்றி, இஸ்ரவேல் பலஸ்தீனா இந்த போர் பற்றி சில தப்பான தகவல்களும் சில தேவையற்ற சில காரியங்களும் அங்கே நிறைய நிறைய வதந்திகளும் உலாவி வருகின்றன. முதல் அதுல வந்து சில காரியங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு காரியத்தை தெளிவாக அறிந்திருக்கணும். இவர் அப்படி சொல்றாரே, இவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லி தப்பான எண்ணங்களுக்குள்ளே நீங்க போய்விடக்கூடாது. முதல் காரியம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, இது இரண்டு மதங்களுக்கு நடுவிலே நடக்கிற பிரச்சனை அல்ல. சிலர் அது என்ன சொல்றாங்கன்னா மத பிரச்சனை மாதிரி கொண்டு வருகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கும் யூத மதத்திற்கும் நடக்கிற சண்டன் இது மத பிரச்சனை அல்ல, இரண்டு இனங்களுக்கு நடுவிலே நடக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனையை மையமாக வைத்து இரண்டு இனங்கள் மோதிக்கொள்ளுகின்றன. ஒரு காலத்துல ஒன்றாக இருந்த பலஸ்தீனா என்ற தேசத்துல இருந்த இனங்கள் இன்னைக்கு ரெண்டாக பிரிந்து இந்த நிலம் யாருக்கு சொந்தம் என்கிறதுல சண்டை போடுறாங்க. மதம் என்பது அதற்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். பலஸ்தீனர்கள்ல பெரும்பாலான பேரு இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வெறும் இஸ்லாமியர்கள் மாத்திரம் அங்கே இல்லை, பலஸ்தீன கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அதனால இது இரண்டு இனங்களுக்கு நடுவிலே நடக்கிற யுத்தமே ஒழிய, பலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் நடக்கிற யுத்தமே ஒழிய இரண்டு மதங்களுக்கு நடுவிலே நடக்கிற யுத்தம் அல்ல. பல தகவல்கள், பல செய்திகள் சமூக வலைத்தளங்களிலே பரவும் போது அது மத நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்கள் நடுவில் இஸ்லாமியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நடக்கிற ஒரு போர் என்பதை போல சில விஷமான சில வார்த்தைகள் விதைக்கப்படுகிறது. கவனமா நீங்க கையாளணும். இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த யுத்தத்துல கிறிஸ்தவர்கள் யூதர்கள் யூதர்களை ஆதரிக்கிறவங்க, யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கிறது என்கிறதாக ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. கிறிஸ்தவ மத போதகர்கள் பல பேரு இந்த செய்திகளை குறித்து, நடக்கிற காரியங்களை குறித்து என்ன நடக்கிறது அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய செய்திகளை சொல்லுகிறார்கள். ஆனா அதற்கு என்ன சாயம் பூசப்படுதுன்னா, அவங்க கிறிஸ்தவங்க அப்படிதான் பேசுவாங்க, கிறிஸ்தவர்கள் இஸ்ரவேலர்களை யூதர்களை தாங்குவாங்க, அவர்களை ஆதரிப்பார்கள் என்பதாக ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. நீங்க உண்மையிலே நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பலஸ்தீனரும் கிடையாது, இஸ்ரவேலரும் கிடையாது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, யூதர்கள் கிறிஸ்தவர்களை மேல பயங்கரமான ஒரு வெறுப்புணர்ச்சி கொண்டிருக்கிறார்கள். யூத தேசத்துக்குள்ள நீங்க சுவிசேஷம் சொல்ல முடியாது, தெருவுல நின்று ஒரு டிராக்ஸ் கொடுக்க முடியாது. யூதாவிலிருந்து இஸ்ரவேல் தேசத்திலிருந்து பல பல தேவனுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற அந்த ஒளிபரப்பு நிலையங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஒளிபரப்பு காரியங்கள் கூட இஸ்ரவேலில் இருந்து தான் அது பல உலக தேசங்களுக்குள்ளே கடந்து போகுது. அங்க நம்ம போய் ஒலிபரப்பு செய்து கொள்ளுகிறோம் அல்லது ஒரு ஒளிபரப்பு செய்து கொள்ளுகிறோம் என்று அந்த நாட்டில் நம்ம பேசும்போது அவங்க சொல்ற முதல் காரியம், நீங்கள் கிறிஸ்தவ மத நம்பிக்கைகளை பிரச்சாரம் பண்ணுவதாய் இருந்தால் எபிரேய மொழியில ஒளிபரப்பு செய்யக்கூடாது. எந்த யூதனையும் எந்த யூத யூத குடும்பத்தையும் நீங்க மையமாக வைத்து சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. தெருவுல நின்று நீங்க சுவிசேஷம் சொல்லக்கூட அனுமதிக்க மாட்டாங்க. அதை நம்ம மனசுல நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப இணக்கமா இருக்கிற மாதிரியும் நாங்க அவைகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க நினைக்க கூடாது. அவர்கள் இஸ்லாமியர்களை வெறுக்கிறது மாதிரி தான் கிறிஸ்தவர்களையும் வெறுப்பு வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேலாக வெறுப்பு வைத்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற நடுநிலை சிந்தனையிலிருந்து தான் பேசுகிறோம் ஒழிய, யூதர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்போ அல்லது வேற எந்த விதமான ஒரு பந்தமோ அவர்களை ஆதரிப்பதற்காக எந்த ஒரு நிர்பந்தமோ இல்லை என்பதை தெளிவாக முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். இப்ப இந்த மாதிரியான ஒரு சாயம் பூசப்படுகிறது. அதே மாதிரி பாருங்க, யூதர்களையும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, யூதர்களிலும் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இஸ்லாமிய யூதர்கள் அப்படின்னு ஒரு பெரிய குரூப் இருக்கிறாங்க. அதை நானே நேரடியாக பார்த்திருக்கிறேன். அந்த எருசலேமில் இருக்கிற மசூதி, அதை நம்ம பார்த்திருக்கிறோம் படத்துல, மேல தங்க கலர் டூம் போட்டு ஒரு மசூதி இருக்கும். இதை தான் எருசலேம் என்று அந்த படத்துல காட்டுவாங்க. அந்த மசூதியில் ஆராதிக்க ஏராளமான யூத இஸ்லாமியர்கள், யூதர்களிலிருந்து இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கொண்டவங்க அங்கே கடந்து போய் ஆராதிக்கிறது நானே பார்த்திருக்கிறேன், நேர கண்ணால பார்த்திருக்கிறேன். அதனால இது வந்து ரெண்டு மதங்களுக்கு நடுவில் நடக்கிற சண்டை அல்ல, இரண்டு இனங்களுக்கு நடுவிலே நடக்கிற சண்டை என்பதை புரிந்து கொள்ளணும். கிறிஸ்தவர்கள் நடுநிலைதான் வகிக்கிறார்கள். அவர்களுக்கு இஸ்ரவேலோ யூதாவோ அதெல்லாம் முக்கியம் இல்லை. பலஸ்தீனாவின் மேல நமக்கு எந்த வெறுப்பும் இல்லை. பலஸ்தீனர்களிலும் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, யூதர்களிலும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. நாம எதை வச்சு பார்க்கிறோம்னா வேதத்தினுடைய அடிப்படையில நடுநிலை பார்வையிலே நம்ம பார்க்கிறோம். இன்னும் சில இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் சில தவறான கருத்துக்களை, தவறான தகவல்களை பரிமாறுகிறார்கள். என்ன சொல்றாங்க, ஹிட்லர் காலத்துல துரத்தப்பட்ட இஸ்ரவேலர்கள், யூதர்கள் ஹிட்லரால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவர்கள் லட்ச லட்சமாக கொலை செய்யப்பட்டாங்க. அந்த நேரத்துல தப்பித்து வந்தேரிகளாக அகதிகளாக இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்தவர்கள் அங்கிருக்கிற பலஸ்தீனியர்கள் நடுவுல அந்த தேசத்தை பிடித்து கொண்டு எங்களுக்கு நாட்டை கொடு அப்படின்னு சண்டை போடுறாங்க. இது என்ன நியாயம் என்று கேட்கிறார்கள். உண்மை அது அல்ல. இந்த தேசம் ஹிட்லர் காலத்தில் இவர்கள் உள்ளே வந்து குடியேறவில்லை. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கப்பட்டு ஆபிரகாமுடைய தலைமுறையினருக்கு இந்த தேசத்தை கர்த்தர் சொந்தமாக்கி கொடுத்தார் என்ற நாலாயிரம் வருஷத்து வரலாறு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலர்கள் அல்லது யூதர்கள் புதுசா அந்த நாட்டுக்குள்ள வந்தாங்க, ஹிட்லர் காலத்துல தான் வந்தார்கள் என்பது சுத்த பொய். ஏன்னா அப்படி ஒரு செய்தியை நான் கேட்டேன். அதுல பார்க்கும்போது யூதர்கள் ஹிட்லர் காலத்துல துரத்தப்பட்டு உள்ள வந்தாங்க, அவர்கள் வந்து கொண்டு அங்கே ஏற்கனவே இருக்கிற பூர்வ குடிகளை விரட்டுவது எந்த விதத்திலே நியாயம் அப்படின்னு ஒருத்தர் பேசுறார். அது இல்லை. ஏனென்றால் இது யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நிலம். கர்த்தர் அவர்களுக்கு சொந்தமாக கொடுத்தார். நானூறு வருடம் எகிப்திலே அடிமையாக இருந்த ஆபிரகாமுடைய பிள்ளைகள் சந்ததியினர் பன்னிரண்டு கோத்திரம், பன்னெண்டு கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அவர்கள் அங்கிருந்து கர்த்தராலே வழிநடத்தப்பட்டு கானான் தேசம் என்று சொல்லி அழைக்கப்படுகிற இந்த இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளே குடியமர்த்தப்பட்டாங்க. இதுல பல பிரபலமான ராஜாக்கள் வந்தார்கள். தாவீது, சாலமன், இவங்கெல்லாம் உலக சரித்திரத்துல இடம்பெற்ற ராஜாக்கள். இந்த ராஜாக்கள் அந்த தேசத்துல வாழ்ந்ததாகவும் அவர்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கு. அவங்க கட்டின ஆலயம் இருக்குது, அவங்க கட்டின கட்டடங்கள் இருக்குது, அவங்களுடைய அரண்மனை இருக்குது, தாவீது கட்டின சியோன் கோட்டை இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். அவர்கள் பயன்படுத்தின நாணயங்கள் இருக்கிறது, பயன்படுத்தின பொருள்கள் இருக்கிறது. யூதர்கள் அங்கே வாழ்ந்ததற்கான நிறைய சான்றுகள் அங்கே இன்னும் காண கிடைக்கின்றன. தாவீதின் காலம் எங்க இருக்குது, ஹிட்லர் காலம் எங்க இருக்குது யோசிச்சு பாருங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு வந்தவன் ஹிட்லர். அப்ப இந்த ஹிட்லர் காலத்துல வரல இவங்க. இங்கே இருந்தவர்கள் காலப்போக்கில் சிதறடிக்கப்பட்டு அந்நிய படையெடுப்பின் மூலம் துரத்தப்பட்டு பல தேசங்களை சிதறி இருந்தாங்க. அதற்கு பிறகு அவர்கள் வந்தார்கள். ஆனால் இவர்கள் பூர்வ காலமாக குடியமர்த்தப்பட்டவர்கள், அங்கே இருந்தவர்கள் என்பதற்கு நிறைய வரலாற்று பூர்வமான சான்றுகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. வேதத்தில் அதற்கான சான்றுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து ஆராய்ந்து பார்க்கணும். அப்ப இந்த சூழ்நிலையில இப்ப அங்கே என்ன நடக்குது? எல்லா யூதர்களும் இதை ஆதரிக்கவில்லை. ஒரு சில யூதர்கள், இந்த யூதர்கள்ல பாத்தீங்கன்னா இந்த தேசத்தை அவர்கள் எப்படி சுதந்திரித்து கொண்டார்கள்? கர்த்தர் தான் இதை முதல்ல அவங்களுக்கு சுதந்திரமா கொடுத்தாரு. அதற்கு பிறகு நமக்கு தெரியும், நேற்றைய தினத்துல நான் சரித்திரத்தை சொல்லும்போது ஒட்டமான் அந்த துருக்கியர்கள் அவங்களுடைய ஆட்சி காலத்துல அவர்கள் ஆட்சி பண்ணின போது அவர்கள் ஆட்சியாளர்களாக குடிமக்களாக இருந்தார்கள் ஒழிய அந்த நேரத்துல கிறிஸ்தவங்களும் அங்க இருந்தாங்க, யூதர்களும் அங்க இருந்தாங்க. அதுல இருந்த யூதர்கள் பெரிய சின்ன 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 வியாபாரம் பண்ணி தங்களுடைய பணத்தை வட்டிக்கு கொடுத்து பணத்தை நல்லா பெருக்கி பணக்காரர்களாக மாறினார்கள். அந்த சூழ்நிலையில அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இஸ்ரவேல் தேசத்துல நிறைய நிலங்களை விலைக்கு வாங்கினாங்க. சொந்த காசு போட்டு அவங்களுடைய சொந்த பூமி, அந்த பூமியில அந்நியர்கள் படையெடுத்து அந்த அந்த இடத்தை பிடித்து கொண்ட பிறகு இவங்க தன்னுடைய சொந்த காசை போட்டு அதை விலைக்கு வாங்கினார்கள். அந்த நேரத்திலே சியோன் இயக்கம் என்ற ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுல வந்து தியோடர் ஹைஸ் என்பவர் அந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது நம்ம பூமி, வேதத்தில் இதற்கான சான்று இருக்கிறது, வரலாற்று பூர்வமான நிகழ்வு இருக்கிறது. ஆனா இப்ப வேற தேசத்தார் அதை பிடித்திருக்கிறார்கள், நம்ம சண்டை போட்டு அதை பிடிப்பதற்கு நமக்கு அவகாசம் இல்லை. அதனால நம்ம எல்லாம் நிறைய காணிக்கைகளை கொண்டு வந்து சேகரம் பண்ணி இதுல இருக்கிற நிலத்தெல்லாம் நம்ம காசு கொடுத்து அவங்ககிட்ட விலைக்கு வாங்கணும் அப்படின்னு ஒரு குரூப்பு விலைக்கு வாங்கினாங்க. அவர்கள் ஆரம்பித்த இயக்கத்துக்கு பேரு சியோன் இயக்கம் என்று பெயர். அப்படி வாங்கி பிரிட்டிஷார் இவர்களுக்கு உதவி செய்ய இன்னும் நிறைய நிலத்தை வாங்கி அந்த சொந்த நிலத்துல பட்டா போட்டு வாங்கின நிலத்துல குடியிருந்தாங்க. அதற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் ஒரு பெரிய நிலப்பரப்பு விலை கொடுத்து வாங்கப்பட்டு யூத குடியிருப்புகளாக இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு ஒரு தனி தேச அந்தஸ்தை கொடுத்தார்கள். இதுதான் நடந்தது. இப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே இதை ஆதரிக்கவில்லை. சியோன் இயக்கத்தை எதிர்க்கிற ஆன்டி சியோனிசம் என்ற ஒரு கூட்டம் இருக்குது. இப்ப நீங்க பார்க்கலாம், சில யூடியூப்ல பார்க்கலாம், சில காரியங்களை பார்க்கலாம். அவர்கள் இந்த பாரம்பரிய யூதர் மாதிரியே வந்து பெரிய தாடி வச்சிருப்பாங்க, தலையில டர்பன் வச்சிருப்பாங்க, அல்லது தலையில முடி வளர்த்திருப்பார்கள். பாரம்பரிய யூதர்கள் இந்த கருப்பு நிற ட்ரெஸ் போட்டு போவாங்க, பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி இருப்பாங்க, பாரம்பரியங்களை கடைபிடிப்பாங்க. அவர்கள் ஒரு ரொம்ப அக்மார்க்கு பாரம்பரிய யூதர்கள். இவங்களுக்கு பேரு ஆன்டி சியோனிஸ்ட். அவர்கள் இதை ஒத்துக்கொள்வதில்லை. விலை கொடுத்து வாங்கினோம், அந்த நிலத்தை வந்து நமக்கு சொந்தமாக்கி கொண்டோம், இது அல்ல. அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டா, மேசியா வந்துதான் இந்த நிலத்தை நமக்கு கொடுப்பார், நம்முடைய காணிக்கையில் அந்த நிலத்தை வாங்கக்கூடாது, மேசியா வந்து இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுப்பார். இயேசுனுடைய சீஷர்கள் பேசினாங்களே, இந்த காலத்துல நீர் தேசத்தை யூதருக்கு கொடுப்பீர், இஸ்ரவேலருக்கு கொடுப்பீர்னு கேட்டாங்கல்ல. அப்ப எல்லா யூதருடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டா, மேசியா வந்து இந்த நாட்டை எங்களுக்கு கொடுப்பாரு. அப்ப மேசியா கொடுப்பார் என்று சொல்லும்போது ஒரு சியோன் இயக்கம் இந்த நாட்டை எப்படி கொடுக்க முடியும்? ஒரு பிரிட்டிஷார் எப்படி இந்த நாட்டை கொடுக்க முடியும்? அதனால இதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லித்தான் அவர்கள் இங்கிலாந்து தேசம், பிரான்ஸ் தேசம், அமெரிக்கா தேசம், ஸ்பெயின் தேசம் போன்ற இடங்கள்ல இஸ்ரேல் தேசத்துடைய கொடியை தீ வச்சு கொளுத்துறதை பார்ப்பீங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நாம் ஒரு சார்பாக யாருக்கும் சாதக பாதகமாக நம்ம பேசல. சரித்திரம் என்ன சொல்லுகிறது? சரித்திரத்தை முறையாக எழுதின சரித்திர புஸ்தகங்கள் எழுதப்படுவதற்கு முன்பாகவே சரித்திரத்தை முறையாக எழுதின ஒரு மதம் சார்ந்த ஒரு புஸ்தகம் என்னன்னு கேட்டா அது வேதாகம புஸ்தகம். இதுல வந்து தொடர்ச்சியா சரித்திரம் தொடர் சரித்திரமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதை வச்சு நம்ம பார்க்கும் போது இந்த சரித்திரம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்பதை நம்ம கவனிக்கிறோம். அவர்கள் சொல்லுவதெல்லாவற்றையும் விட்டு விட்டு பார்த்தால் கூட, ராஜாக்கள் காலத்திலிருந்து எடுத்தா கூட, சாலமன், தாவீது போன்ற மன்னர்களின் காலத்துல இந்த தேசம்தான் யூதர்கள் இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த ஒரு தேசமாக இருக்கிறது. அப்ப இவங்க சொல்ற மாதிரி ஹிட்லர் காலத்திலிருந்து சரித்திரத்தை எடுக்கக்கூடாது. சரித்திரம் அதற்கும் முந்தினது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.